கார்த்திகை தீபம் சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரம்யா மனசாட்சி கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. நீ டைனிங் டேபிள்ல உங்க அப்பா கிட்ட சொன்னதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நடந்துருமா என்னங்கிறாங்க மனசாட்சி.
அவ்வளோ ஒய்
வயசானவரை ஏண்டி இப்படி ஏமாத்துறேன்னு கேக்குது மனசாட்சி. நான் ஒன்னும் ஏமாத்தல, கார்த்தி கண்டிப்பா என்னை கல்யாணம் பண்ணிக்கத்தான் போறாரு. அவரை கூட்டிட்டு வந்து எங்க அப்பாவுக்கு நான் மாப்பிள்ளையை நிறுத்தத்தான் போறேங்கிறாங்க ரம்யா. கார்த்தி கல்யாணமானவன் அவ்வளோ சீக்கிரம் தீபாவையெல்லாம் கழட்டி விட்டுட்டு உன் பக்கம் வரமாட்டான்னு மனசாட்சி தீபாவும் கார்த்தியை உயிரா நினைக்கிறா.
சொல்ல
அப்படி இருக்கும்போது கார்த்தி உனக்கு எப்படி புருஷனா வருவான்னு கேட்குது மனசாட்சி. அப்போ தீபா உயிரோட இருக்க வரைக்கும் கார்த்தி என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரான்னு கேட்கறாங்க ரம்யா.
தீபா
தீபா இருக்கிற வரைக்கும் கார்த்தி உன்னை மனசால கூட நினைக்க மாட்டாங்கிறாங்க. அப்ப அவளையே கொண்டுட்டா என்னங்கிறாங்க ரம்யா. நம்ம நினைச்சதை அடைய தடையா இருக்கிறத எதுவா இருந்தாலும் நம்ம விட்டு வைக்க கூடாதுங்கிறாங்க. அதுதான் என்னோட பாலிசியும் கூட.
ரம்யா
நான் அடைய நினைக்கிறது கார்த்தியா, அதுக்கு தடையா இருக்கிறது இந்த தீபா. அவளை விட்டு வைக்க கூடாது.
சி
சீக்கிரமா தீபாவோட கதையை முடிச்சு காட்டுறேன் பாரு. கண்டிப்பா கார்த்தி எனக்கு தான் கிடைப்பாரு. கார்த்தியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்த்தான் போறேங்கிறாங்க. கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவேன்னு சொல்றாங்க ரம்யா. அடே அப்பா, விட்டா என்னையும் கொன்னாலும் கொண்டுடுவேன்னு மனசாட்சி காணாமையே போயிடுச்சு. ஏ தீபா, உன்னோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சீக்கிரமா சாவு உன்னை தேடி வரப்போகுது பாருன்னு வெள்ளத்தனமா யோசிக்கிறாங்க ரம்யா. கார்த்தியும் தீபாவும் சேர்ந்து வராங்க. அத்தை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கம்பெனில இவர் நல்லா வேலை செய்யறாருன்னு சொல்லிட்டு அவங்க எம்டி பாராட்டி இவங்களுக்கு ஒரு மோதிர கிஃப்டா கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க தீபா. கேட்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நீ எங்க வேலைக்கு போனாலும் உன்னோட திறமையும் நேர்மையும் உன்னை கைவிடாது, நீ நல்லா இருப்பா அப்படிங்கிறாங்க அபிராமி. அருணாச்சலமும் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. என்னடா ஆனந்து, போற போக்க பார்த்தா அந்த ரம்யாவே கம்பெனியே எழுதி வச்சாலும் வச்சிருவா போல இருக்கு. அப்ப சவால்ல நீ தான் தோத்துடுவ போல இருக்குங்கிறாங்க அருண். அது மட்டும் நடக்காதுங்கிறாங்க ஆனந்த். அபிராமிக்கு பேசிட்டு இருக்கும்போதே ஒரு கால் வருது. என்னது அம்மா திடீர்னு ஃபோன் பண்றாங்களேன்னு ஃபோன் அட்டன் பண்றாங்க. என்ன அபிராமி, நல்லா இருக்கியா? அம்மா நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஆமா, இன்னும் 2 நாளையில உங்களோட கல்யாண நாள் வருது இல்லையா? போன வருஷம் கல்யாண நாளை கிராண்டா கொண்டாடுனீங்க, இன்னும் 2 நாளையில கல்யாண நாள் வருது, சிறப்பாக கொண்டாடலாமல்ல?
யா.
என்ன நாச்சியா சதத்தையே காணான்னு கேட்குறாங்க அபிராமியோட அம்மா. அம்மா வீட்டில் கொஞ்சம் நிலைமை சரியில்லை, அதனால இதெல்லாம் கல்யாண நாள் கொண்டாடி தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேமாங்கிறாங்க. நாச்சியா, வீடுனா பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், அதுக்காக கல்யாண நாளை கொண்டாடாம விடலாமா? கல்யாண நாளை இந்த வருஷம் கிராண்டாக கொண்டாடலான்னு நானும் நினைக்கிறேன், மறுக்காம நீ ஒத்துக்கு தான் வேணுங்கிறாங்க. அம்மா இந்த வருஷம் கல்யாண நாள் கொண்டாட வேண்டாம், வேணா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாங்கிறாங்க அபிராமி. இது சரிப்பட்டு வராது அபிராமி, என் பேரை கார்த்தி அங்கே இருக்கானா, அவன்கிட்ட போனை கொடுங்குறாங்க. ஆ இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட போனை கொடுக்குறாங்க அபிராமி. இந்தா கார்த்தி, எங்கள் அம்மா தான் பேசுகிறாங்கன்னு கொடுக்குறாங்க. என்னப்பா கார்த்தி நல்லா இருக்கியா? உங்கள் அம்மாவோட கல்யாண நாள் இன்னும் 2 நாளையில வருது, சிறப்பாக கொண்டாடணும்னு நான் சொல்கிறேன். உங்கள் அம்மா தான் கேட்க மாட்டேங்கிறா. உங்கள் அம்மா ஏதேதோ காரணமெல்லாம் சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதுக்கான ஏற்பாடெல்லாம் நீ பண்ணுப்பா, பெரிய மண்டபம் பார்க்கணும்ப்பா. பாட்டி கவலைப்படாதீங்க, அம்மாவோட கல்யாண நாளை இந்த வருஷம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணிடலாங்கிறாங்க கார்த்தி. இதுதான் என் பேராண்டிங்கிறது, இதுக்கு தான் போனேன் உங்ககிட்ட கொடுக்க சொன்னேன். சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். சரி இன்னும் 2 நாளையில நான் அங்கே வரேன், கல்யாண நாளை நம்ம எல்லாரும் சிறப்பாக கொண்டாடலாங்கிறாங்க. சரிங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி அம்மா சொன்னாங்கிறக்காக எதுக்கு ஒத்துக்கிட்டேன், உனக்கு தான் இங்கே இருக்கிற நிலைமை தெரியுமில்ல, இதெல்லாம் நமக்கு தேவைதானான்னு கேட்குறாங்க அபிராமி.
அம்மா
பாட்டி தான் ஆசைப்பட்டு கேட்குறாங்க, அவங்க கிட்ட நம்ம மறுக்கவா முடியும்? சரிம்மா விடுங்க நான் பாத்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி. எங்க கல்யாண நாள்லயும் பிரச்சனை இருந்தது, நான் அதெல்லாம் சரி பண்ணி நம்ம கொண்டாடலையே என்ன, விடுங்கம்மா பாத்துக்கலாங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி அதையும் இதையும் கம்பேர் பண்ணாத, உன்னோட கல்யாணத்தை நான் நேரில் பார்க்க முடியலைங்கிறதுனால தான் கல்யாண நாளை கொண்டாடலான்னு நான் சொல்லி வச்சேங்கிறாங்க. பிள்ளைங்க நீங்க எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தா தானப்பா கல்யாண நாளை கொண்டாட முடியும். இப்போ நம்ம வீடு எப்படி கலைஞ்சு கிடக்குறதுங்கிறது உனக்கே நல்லா தெரியும். நீயும் தீபாவும் தான் ஒன்றா குடும்பம் நடத்துறீங்க. ஆனா மீனாட்சியை தள்ளி வச்சுட்டு இவ வேற ஒருத்தியோட குடும்பம் நடத்திட்டு இருக்கானே. அருணும் இப்போ பொண்டாட்டியை தள்ளி வச்சுட்டு தனியா இருக்கான். எங்க கல்யாண நாள் கொண்டாடினா நீங்க எல்லாரும் ஜோடியா வந்து எங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா தானே எங்களுக்கும் திருப்தியா இருக்குங்கிறாங்க அபிராமி. இதெல்லாம் நடக்கிற நிலைமையிலப்பா இருக்கு. இது எல்லாம் பாட்டி வந்து பார்த்தாங்கன்னா அவங்க மனசு வருத்தப்படாதா? இது எல்லாமே யோசிச்சு பார்த்துட்டு தான் அப்பா கிட்ட நான் கல்யாண நாளை வேண்டாம் கொண்டாட வேண்டாம்னு சொன்னேன்ப்பா. ஆமாப்பா கார்த்தி, எங்களுக்கு கல்யாண நாளெல்லாம் கொண்டாட வேண்டாம், மனசுல திருப்தியும் சந்தோஷம் இல்லைன்னா அது எதுக்கு கொண்டாடுறதுங்கிறாங்க அருணாச்சலம். கார்த்தி இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, பாட்டி கிட்ட நான் ஏதாவது ஒன்று சமாளிச்சுக்கிறேன், கல்யாண நாளெல்லாம் வேண்டாப்பா கொண்டாட வேண்டாங்கிறாங்க அபிராமி. ஆமா இதுக்காகத்தான் கல்யாண நாளை கொண்டாட வேண்டாம்னு சொல்றீங்களா? இந்த ப்ராப்ளத்தையெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேம்மா, நீங்க இதை பத்தி எதையும் யோசிக்காதீங்கிறாங்க கார்த்தி.
நீ
சொல்ற மாதிரியெல்லாம் இது சாதாரணமா நடக்காதுப்பா கார்த்திங்கிறாங்க. அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, இப்ப அண்ணனுங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க பொண்டாட்டிகளோட வந்து நாங்களும் சேர்ந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறோங்கிறாங்க கார்த்தி. டேய் நான் தான் அவளை ஒதுக்கி வச்சுட்டனால அப்புறம் எப்படி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒன்னா காலில் விழுவோம், அதெல்லாம் நடக்காதுங்கிறாங்க ஆனந்த். அதெல்லாம் கண்டிப்பா நடக்குங்கிறாங்க கார்த்தி. டேய் கார்த்தி, நீ நினைக்கிறது கனவுல கூட நடக்காது, அதுக்கு நான் விடவும் மாட்டேன்னு நினைக்கிறாங்க ரியா. டேய் கார்த்தி, அந்த ராட்சசி முகத்துல நான் முழிக்கவே கூடாதுன்னு இருக்கிறேன், இதுல நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேற சேர்ந்து அம்மா காலில் விழணுமா, அதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்கிறாங்க அருண். கார்த்தி பாத்தியாப்பா இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்கன்னு, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, நீ மட்டும் ஏன்பா உன் தலையில இவ்வளோ பாரத்தை சுமக்கிற, வேண்டாம் விட்டுருப்பா கார்த்திங்கிறாங்க. இல்லம்மா எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி உங்க கல்யாண நாள நாங்க சிறப்பாக கொண்டாடத்தான் போறோங்கிறாங்க கார்த்தி. ஆமா நீங்க நினைக்கிற மாதிரியே நாங்க எல்லாருமே ஜோடியா உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம், பாட்டி வரும்போது இது எல்லாமே சரிப்படுத்தி காட்டுறேன் நான் அப்படிங்கிறாங்க கார்த்தி. சரிப்பா நீ சொல்றதுக்காக நான் ஒத்துக்கிறேன், எல்லாத்துக்கும் துணையா அந்த ஆண்டவன் தான் உனக்கு பக்கபலமா இருக்கணும்னு வேண்டிக்கிறாங்க அபிராமி. அம்மா நீங்க ஒத்துக்கிட்டீங்களே எனக்கு அதுவே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் தீபாவும் அங்கிருந்து போறாங்க. தீபா மீனாட்சி கிட்ட போய் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை இந்த ஃபங்க்ஷனே வேண்டான்னு சொன்னாங்க, பாட்டி வரதாவும் சொன்னாங்க, பாட்டி வந்தாங்கன்னா இங்க நடக்கிற அத்தனை உண்மையிலும் தெரிஞ்சிடும், அவங்க வருத்தப்படுவாங்கன்னு சொன்னாங்கிறாங்க தீபா. என் வீட்டுக்காரரு ஐஸ்வர்யாக்கா பிரச்சனை உங்க பிரச்சனை எல்லாத்தையும் சீக்கிரமா தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காருக்கா. இல்ல தீபா இதெல்லாம் சரியா நடக்குமான்னு எனக்கு தெரியல, கல்யாண ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா கண்டிப்பா பாட்டியும் வருவாங்க, பாட்டி வரும்போது ரியாவும் இங்க இருப்பா, என்ன ஏதுன்னு விசாரிச்சாங்கன்னா என்னைய தள்ளி வச்சுட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு என் புருஷன்னு சொல்லவா முடியும் தீபான்னு கேட்குறாங்க. அதுக்கு என்னக்கா பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க. அந்த ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் நான் இங்க இருந்தா சரியா இருக்காது, நான் வேற எங்கேயாவது வெளியில தங்கிக்கிறேங்கிறாங்க மீனாட்சி. மீனாட்சியும் தீபாவும் பேசிட்டு இருக்கிறத ரியா அந்த பக்கமா வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அக்கா அது என் வீட்டுக்காரர் சொன்னார்ல இந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது ரியா இங்க இருக்க மாட்டாங்கன்னு, வேணா பாருங்களேன் ஃபங்க்ஷன் அப்போ நீங்களும் ஆனந்த் மாமா வந்து அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போறீங்க, அந்த ரியா கண்டிப்பா இங்க இருக்க மாட்டா பாருங்கிறாங்க. இல்ல தீபா கண்டிப்பா அந்த ரியாவை வெளியே அனுப்ப மாட்டாரு, எனக்கும் அவர் கூட சேர்ந்து வாழ இஷ்டம் இல்லைங்கிறாங்க மீனாட்சி. அக்கா ஆனந்த மாமாவோட மனசு கண்டிப்பா மாறும், நீங்க இந்த வீட்டோட மூத்த மருமக, எவ்வளவு நாளைக்கே கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து நீங்க கஷ்டப்பட போறீங்க, உங்களுக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு, நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லாதீங்கக்கா, இனிமே இந்த மாதிரி எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லாதீங்க, என் வீட்டுக்காரர் தான் சொல்றாருல கண்டிப்பா உங்களையும் ஆனந்த மாமாவையும் சேர்த்து வைக்கிறேன்னு அவர் சொன்ன மாதிரி நிச்சயமா செய்வார்க்கா, வேணாலும் பாருங்க. நீங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா அந்த ரியாவுக்கு இன்னும் வசதியா போயிடுமல, அந்த மாதிரி ஒரு சான்ஸ் நம்ம தரவே கூடாதுக்கா.
சரி தீபா, நான் எங்கேயும் போகல, இங்கேயே இருக்கேன்னு சொல்லிடுறாங்க மீனாட்சி.
இது போதும்.
என் வீட்டுக்காரரு எல்லாம் பாத்துக்குவாரு, நீங்க மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க, போய் நிம்மதியா தூங்குங்க போங்கன்னு சொல்லிட்டு தீபா அங்கிருந்து போறாங்க. வாரே வா, என்னைவா துரத்த நினைக்கிறீங்க? கல்யாண நாள் ஃபங்க்ஷன் அதுவும் மீனாட்சியை துரத்திட்டு நான் இங்கே தான் இருக்க போறேன், என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்கன்னு நினைக்கிறாங்க ரியா. இந்த விஷயத்த அம்முக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தீபா உடனே ரம்யாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன அம்மு தூங்கிட்டியான்னு கேட்கறாங்க. இன்னும் இல்லை, என்ன சொல்லு அப்படின்னு கேட்கறாங்க. இல்லை, வர்ற வெள்ளிக்கிழமை எங்க அத்தைக்கு மாமாவுக்கும் கல்யாண நாள் வருது, மண்டபத்தில் வச்சு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கோம், அந்த விசேஷத்தில் நீயும் கண்டிப்பாக கலந்துக்கணும். ஓ அப்படியான்னு சொல்கிறாங்க அம்மு. என்ன அப்படியான்னு இழுக்கிற, கண்டிப்பாக நீயும் அப்பாவும் இந்த விசேஷத்தில் கலந்துக்கணும், எனக்கு அதுதான் முக்கியங்கிறாங்க தீபா. அந்த ஃபங்க்ஷனில் இன்னொரு முக்கியமான விஷயமும் நடக்க போகுதுங்கிறாங்க தீபா. என்ன விசேஷம்னு கேட்குறாங்க ரம்யா. இல்லை, நீயும் என் ஹஸ்பண்டு இது வரைக்கும் மீட் பண்ணிக்கவே இல்லையில, அந்த அன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க போறீங்கன்னு தீபா சந்தோஷமாக சொல்கிறாங்க. அம்மு என்ன பேச்சையே காணா, லைனில் இருக்கியாங்கிறாங்க. ஆ இருக்கேங்கிறாங்க. நீயும் அப்பாவும் கண்டிப்பாக கலந்துக்கணும், ஃபோனை வச்சுட்டுமான்ட்டு தீபா ஃபோனை கட் பண்ணுறாங்க. ரம்யா யோசிக்கிறாங்க, என்னடா இது புது பிரச்சனையாக இருக்கே, ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக வந்தாகணும்னு தீபா வேற சொல்கிறா, ஃபங்க்ஷனுக்கு போனால் நான் தான் அம்முங்கிறத கார்த்தி கண்டுபிடிச்சிடுவாரு, குழப்பமா இருக்கே, இவளை யார் ஃபங்க்ஷனுக்கு நம்மளை இன்வைட் பண்ண சொன்னது, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையேன்னு நினைக்கிறாங்க ரம்யா.
ஒரே
கார்த்தி அருணை ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது யார் வீடுன்னு கேட்குறாங்க. சொல்கிற இருங்கிறாங்க கார்த்தி. என்னடா கிளம்புனதுலேருந்து நானும் கேட்டுட்டே இருக்கேன், சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்றியே தவிர ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறேங்கிறாங்க. கொஞ்ச நேரம் இரு, உனக்கே புரியும்னு சொல்கிறாங்க கார்த்தி. பிஸ்னஸ் விஷயமா ஏதாவது பேச வந்திருக்கோமாங்கிறாங்க. அவங்களே வருவாங்க, நீயே தெரிஞ்சுக்கோ இரு அப்படிங்கிறாங்க கார்த்தி. கதவை நீக்கிக்கிட்டு ஐஸ்வர்யா தான் வெளியில வந்து நிற்கிறாங்க. கார்த்தி இவளை பார்க்கறக்கா கூட்டிட்டு வந்தேன், இவளை பார்க்க வரேன்னு தெரிஞ்சிருந்தா நான் என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன், இவன் மூஞ்சிலேயே முழிக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனால் என்கிட்ட சொல்லாம கூட்டிட்டு வந்துட்டியேங்கிறாங்க. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுன்னு கார்த்தி சொல்றாங்க.
அண்ணா அருண்
இல்லை இல்லை, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்குற அளவுக்கு இல்லை, இவளை பார்த்தாவே அப்படியே கழுத்து நெரிச்சு கொல்லணும் போல தோணுது, இவ எனக்கு பண்ணின துரோகத்துக்குங்கிறாங்க அருண். ஏ அருண், உன்னோட கோபம் நியாயமானதான், அவங்க பண்ணினது பெரிய தப்பு தான் இருந்தாலும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்குடா என்னை இங்கே கூட்டிட்டு வந்தேன்னு கேட்குறாங்க அருண். டேய் கொஞ்சம் என்னை பேச விடுங்கிறாங்க கார்த்தி. அவங்க செஞ்ச தப்புக்கு தான் இவ்வளவு நாளாக தள்ளி வச்சிட்டியல, அப்புறம் என்ன கோவங்கிறாங்க. அவ செஞ்ச தப்புக்கு அவளை நான் டைவர்ஸே பண்ணியிருக்கணும், தள்ளி வச்சது பெரிய தப்புங்கிறாங்க. 5 வருஷமா குழந்தை இல்லாம இருந்துட்டு திடீர்னு வந்து நான் கன்சீவா இருக்கேன்னு சொன்னா அப்ப நான் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை தெரியுமா கார்த்தி. 5 வருஷமா இருந்த வலி ஏக்கம் எல்லாம் தீர்ந்ததுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா ஒரே நிமிஷத்துல ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டாளே, இந்த ராட்சசியை எப்படிடா மன்னிக்க முடியும்னு கேக்குறாங்க அருண். நீ சொல்றதெல்லாம் சரிதான், அவங்கள மன்னிக்க முடியாத தப்பெல்லாம் கூட செஞ்சிருக்காங்க, ஆனா அதையெல்லாம் உன்கிட்ட சொல்லி அவங்கள வீட்டை விட்டு துரத்துறதுக்கு கூட நான் முயற்சி பண்ணிருக்கலாம். ஏன்னு கேட்டா நீங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, ஒன்னா ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னு தாண்டா நான் நினைச்சேங்கிறாங்க கார்த்தி. அதனால தாண்டா இவ குழந்தை விஷயத்துல என்கிட்ட இப்படி விளையாட்டு காட்டிட்டாங்கிறாங்க அருண். எல்லாம் அப்பவே கண்டிச்சு வச்சிருந்தா ஒழுங்கா இருந்திருப்பாங்கிறாங்க அருண். அன்னி அம்மா அப்பாவோட வெட்டிங் டே வருது, அதுக்கு பாட்டியும் வராங்க. அவங்க வர நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தா அவங்க வருத்தப்படுவாங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணுங்கிறத எங்களோட ஆசைன்னு சொல்றாங்க கார்த்தி.
நீங்க
ஐஸ்வர்யா அருண் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. 5 வருஷமா குழந்தை இல்லாதனால ஒரு ஏக்கத்துல தான் நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேங்கிறாங்க. அது உங்களுக்கு இவ்வளவு வருத்தத்தை கொடுக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா இவ்வளோ ஒரு பொய்யை சொல்லிட்டுமேனு நானும் தினம் தினம் வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கேங்கிறாங்க ஐஸ்வர்யா. இனிமே இப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, ஏத்துக்கோங்கன்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க.
அவங்க தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, நீ மன்னிச்சிடுறா அப்படிங்கிறாங்க கார்த்தி. பாட்டி வர நேரத்தில் நம்ம ஃபேமிலி பிரிஞ்சிருந்தா நல்லா இருக்காது, நீங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க, நான் தனியாக அங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கே போகிறாங்க.
அருண்
கிட்ட ஐஸ்வர்யா மன்னிப்பு கேட்குறாங்க. அபிராமி அவங்க ரூமில் இருக்காங்க. அங்கே தீபா போகிறாங்க. அத்தை பாட்டி வரேன்னு சொன்னாங்கல்ல, எப்போ வராங்கன்னு கேட்குறாங்க. அதுதாம்மா எனக்கும் தெரியல, ஆனால் பாட்டி வர நேரத்தில் நம்ம குடும்பம் என்ன சந்தோஷமாக இருக்கு, அதை நினச்சா தான் எனக்கு கவலையாக இருக்குதுங்கிறாங்க அபிராமி.
அருண்
இன்னும் ஐஸ்வர்யாவும் பிரிஞ்சிருக்காங்க. மீனாட்சி வேற கெஸ்ட் ஹவுஸில் தனியாக தங்கியிருக்கா.
கார்
கார்த்தியும் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறான். இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் கல்யாண நாள் கொண்டாடினா நல்லாவா இருக்குங்க. இது எல்லாத்தையுமே எங்கள் அம்மா வந்து பார்த்தாங்கன்னா எவ்வளோ வருத்தப்படுவாங்க, நீயே சொல்லுங்கிறாங்க.
இது அத
அதுதான் என் வீட்டுக்காரர் எல்லாமே சரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காருல, அப்புறம் என்ன சொன்னாலும் இதெல்லாம் சரியாக நடக்குமான்னு எனக்கு தோணலை, அதான் நினச்சா சங்கடமாக இருக்குங்கிறாங்க.
காத்த
அபிராமி எப்படியோ ஐஸ்வர்யாவை மன்னிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அரணி
அபிராமி பார்த்துட்டு அப்படியே முகத்தை வெட்டுக்குன்னு திரும்பிக்கிறாங்க. இந்த பக்கமா தீபா பார்த்துட்டு ஏன் அங்கேயே நிற்கிறீங்க, உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
அடி
ஏக்கா அங்கேயே நிற்கிறீங்க, உள்ள வாங்கன்னு கை பிடிச்சி இழுக்கிறாங்க.
ஐஸ்வர்யா
தீபாக்கு தான் ஆ யூயினா காலை பிடிச்சி பழக்கம் இருக்குமே, டக்குன்னு உடனே அபிராமி காலில் விழுந்துடுறாங்க. அத்தை நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், குழந்தை விஷயத்துல நான் பொய் சொன்னது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அத்தைங்கிறாங்க. நான் என்னோட தப்பு உணர்ந்துட்டேன், இனிமே இந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கன்னு கெஞ்சுறாங்க ஐஸ்வர்யா.
அபிராமி.
அபிராமி என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா ஐஸ்வர்யாவுக்கும் ரியாவுக்கும் ரொம்ப சௌகரியமா போச்சு. இன்னும் ரம்யாவும் வரப்போக இருந்தாங்கன்னா அப்படியே பொறி வச்சு பிடிச்ச மாதிரி 3 பேர்த்தையும் கபக்குன்னு பிடிச்சிடலாம். கார்த்தி எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம்.